யார் சொன்ன இதில் செய்கிறோம்ண்டு? அம்மா சொன்ன பிளாம்ஸு மற்ற வறுத்த நீ சாப்பிட்டு பார்க்கறது சரி.
பிளம்ஸ்.
ஆனா நான் முதல் அண்ணா கடத்த வச்சுட்டு தான் பார்க்க தருவேன்.
ப.
அம்மா கொஞ்சம் போகணும். குடிகுடல போறோம், போறியோ? அங்க போறோம், போறியோ? பைத்த உருண்டை அதுதான் சொல்றேன்.
படி பைத்த.
பச்சை தண்ணியில பலாரம் பலாரம் சொல்றேன். சூப்பரா கேக்கு. அனைவருக்கும் வணக்கம். நான் விசியா.
அனைவருக்கும் வணக்கம். நான் வில்சன்.
நான் தேவியம்மா.
ஆ சரி, நீ பிரின்சிபல் முன்னுக்கு வந்துட்டு இருத்தி கிடக்கு பாமன்னு சொல்லி.
தேவியம்மா. பினிஷ் பினிஷு.
இன்றைக்கு நாங்கள் அங்கே இருக்கிறோம்னு பார்த்தா எங்கட வீட்டு முத்தத்தில் இருக்கிறோம்.
ஓம்
அதுவும் பாயில இருக்கிறோம்.
பாயில இன்றைக்கு நான் வந்துட்டு அம்மா தெரியும், அம்மா அப்பா தானே கூட கதைக்கிறான்டா, நீ போவ நான் இப்படி நீட்டா
ஏனண்டா
பாப்போம்.
கதைப்பேன்டான்றக்காண்டி தான் வந்து கதைச்சு இருக்கேன். ஏனண்டா நான் வந்துட்டு யாழ்ப்பாணம் போறேன்னு சொன்னேன் நான் தெரியும். அப்போ அம்மா சொன்னாம்மா நீங்கள் வீடியோ எடுக்கணும்னா அம்மா சொன்னா நீ போனா நான் எடுக்க மாட்டேன் வீடியோன்னு சொல்லி. அப்போ சரி இப்போ இப்படி போடுவான்ட்டு அம்மா என்ன இப்போ சொல்லி நான் சொல்லி கொடுக்குறாங்க முன்னே அப்படிலாம் கதைக்கணும்னு சொல்லி கதைக்கிறேன்.
ஏன் நான் குழந்தை.
ஏன் புள்ள பாயில இருக்கிறீர்கள்?
என்னம்மா எங்க கேஷ் வந்து முடிஞ்சு ஓடுது, அடுப்புல வந்து சமைக்கணும்.
பாயில ஏன்
நம்ம இப்போ வந்து ஏற்றுறேன்டா 5000 ரூபா கொண்டு மேலே கேஷ் ஏற்றுறாங்க.
சரியான பிரெஞ்சியா
அப்போ வந்து ஏற்றி கிடா கட்டும் போது கொஞ்ச நாள் ஏற்றுவோம். அது மட்டும் நாங்கள் வந்து சமைப்போம், அடுப்பில் சமைப்போம். என்ன அது அம்மா கொஞ்சம் முகத்தில் கொஞ்சம் கவலையாக கிடக்குன்னு. ஓகே, உண்மைக்கு வந்துட்டு இன்றைக்கு நாங்கள் வந்துட்டு வித்தியாசமாக நேற்று கோயிலுக்கெல்லாம் போய் வந்துட்டு வீடியோ எடுத்து போட்டிருப்போம். என்ன அதே மாதிரி வந்து இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்?
இன்றைக்கு நாங்கள் பைத்த உருண்டை செய்கிற மாதிரி ஒரு வித்தியாசமாக ஒரு உருண்டை.
பைத்த உருண்டை செய்கிற மாதிரி வித்தியாசமாக செய்ய போறீங்க. அப்படியே என்ன செய்ய போறீங்க சொல்லுங்க.
அது வித்தியாசமாக செய்ய பார்ப்போம்.
வித்தியாசம் செய்ய போகிறோம். ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. தம்பி என் கேட்க போறீங்களா? என்ன கேட்கணும்னு சொன்னீங்களா? சொன்னேன் இல்லைண்ணே. என்ன பாட்டு என்ன பாடணுமோ என்ன ஒன்று?
நான் பாடு.
சரி, இப்போ வந்துட்டு நான் போகணுன்னு வந்துட்டு தம்பியும் அம்மாவும்
உங்களுக்கு நாட்டுக்கு இல்லை பின்ன.
தம்பியும் அம்மாவும் தான் வந்துட்டு இந்த சமையலை வந்து செய்ய போயினோம். ஓ செஞ்சுட்டு எனக்கு வைக்கணும்னு நம்ம சாப்பிடுவேன். அப்படி வந்துட்டு இன்றைக்கே வேலைக்கு நாங்கள் இதில் எடுத்து நிற்கிறோம்டா. இன்றைக்கு வந்துட்டு நாங்கள் கதைப்போம்.
நான் இதில் செய்து எல்லாருக்கும் கொடுப்பேன்.
இன்றைக்கு நாங்கள் வந்துட்டு குடிகுரலுக்கு போவோம். குடிகுரலுக்கு வந்துட்டு நாங்கள் போவோம். அதனால வந்துட்டு கொஞ்சம் வேலை கிடக்கிறோம்.
அடுத்தவா?
அம்மா நீங்கள் எடுங்க, நான் போயிட்டு வரேன்.
ஓ பாய் பாய் இல்லை போட்டு வரும் பாய்.
யாழ்ப்பாணம் போயிட்டு வந்துட்டு நான் போக போகிறேன். பாய். ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னே சேனல்காரன் பெஸ்ட் டைம் இருங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்லும்மா.
நான் சொல்லல நீ போகிறன்ற.
அதில் பெல் பட்டன் கொடுத்துச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும்.
அதுக்கு முன்னம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இப்போ அவங்க நாங்கள் எப்படி செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம்.
இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். ரவை என்ன ரவை ஒரு சுண்டு, இது சர்க்கரை, இது கச்சான், பேரிச்சம்பழம், மற்றது பிளம்ஸு, தேங்காய், இது கோதுமம்மா.
பாப்பு அங்கால தசி
எப்படி செய்யறேன்னு பார்ப்போம். மிஞ்சால தஸ்வின். இது என்ன தஸ்வின்? ஏலக்காய். ஏலக்காய். அப்ப எப்படி செய்யறேன்னு சொல்லி பார்ப்போம்.
ஆ தாவன் மறந்தா விடு தந்தார.
முதல்ல கச்சானை வறுப்போம்.
கச்சல் இதெல்லாம் கிடக்கா?
கச்சானை வறுத்துட்டு பார்ப்போம். சஸ்வின், உங்களுக்கு என்ன செய்து தர்றது? ரொட்டி இல்லை, இது ரொட்டி இல்லை, இது அந்த இது என்னது பைத்த உருண்டை, அது சுட்டு போட்டு தாரன்.
நீங்கள் என்ன சாப்பிடுறீங்க?
பைத்த உருண்டை மாதிரி நாங்கள் இங்கே பேரிச்சம்பழம் எல்லாம் போட்டு நாங்கள் செய்ய போறோம். அப்ப உங்களுக்கு இதெல்லாம் திண்டு பாருங்கோ, எப்படி நல்லா இருக்கோ, இனிக்குதோ? நீங்கள் இது என்ன வழியா இதுல வந்திருக்கிறீங்க? யார் சொன்ன இதுல செய்யறோம்ண்டு? அம்மா சொன்னவாங்க. இங்கே அப்பு சாப்பிட்ற கோடி வந்த நீங்களோ? உங்களுக்கு மட்டுமா தாரது? ஆ, உங்களுக்கு மட்டுமா தார? அக்காக்கும் தாரதோ? போட்டு கொண்டிருக்க நாங்கள் ஒரு 3 6 8 ஏலக்காய் போடுவோம்.
ஏலக்காய் தூளை போடுவோம்.
அம்மா வருங்கோ போட்டு
கசில 10 ரூபாய் தலையை திக்கு கொண்டு போய்
ஏலக்காய் வறுக்கணும்.
கசில கதைக்கு
வறுத்துட்டு சத்தம் போடாத. வறுத்து போட்டு ரவை வறுக்கணும், தேங்காய் வறுக்கணும், எல்லாம் வறுக்கணும்.
எல்லாம் வரும்.
வறுக்க பார்ப்போம். இப்போ கச்சான இதையும் வறுத்து ரவை அப்பம்மா ரவை வறுக்கிறேன் அம்மம்மா.
ம்
அடுத்தது நாங்கள் இங்கே கச்சான உடைப்போம்.
ஓ
கச்சான கோதை கலட்டி வைப்போம். அம்மா எரிய விடாமல் நோமலான நெருப்பில் இதை வறுக்கவும்.
அமெரிக்க வேண்டாம், கொண்ட வேண்டாம்.
தசினையும் காட்டுங்க.
சப்பக்கூடாது எடுத்தேனே சுடும். அப்புறம் நல்லா சுட்டு போடும் கையில். இப்போ சுட்டு அழுவே இல்லை என்ன. நான் ஒன்று பைத்த உருண்டை செய்து போட்டு இந்த ரவையில் நான் இதை செய்துட்டு தாரம் கிண்ணியில் போட்டு சாப்பிட்டு அக்காவுக்கு கொண்டு கொடுங்க என்ன. ஆ, எந்த அக்கா?
எந்த கவுண்டி அக்கா?
ஆ ஓ பெரிய அக்கா கொடுங்க. பெரிய
கிளியக்கா பாட்டிய
அக்கா அப்படி சொல்லக்கூடாது என்ன, அப்படி சொல்லக்கூடாது பாவம். அக்காவை அப்படி சொல்றது? ஆ ஆடா
சச்சின் ஒரு பாட்டு பாடி விடு.
ஒரு பாட்டு பாடுங்க.
பாட்டு பாடு.
பாட்டு கோழி குஞ்சு தந்து விடட்ட போய்க்க.
நானும் பாடு, நீயும் பாடு.
அந்த நாய் பிடிச்சி போடுவா கூடு இருக்கு.
ஆ சச்சின் ஆடுவா ஒழும்பி ஆடு.
ஆ அந்த நாய் பிடிக்கிற கூடு இருக்குல்ல,
ஆடு சச்சின். ஆடுறா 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 ஆடுறா. ரைட்டு கீழே கிளச்சி போட்டாரு. சரி காடு, இங்கே காடுங்க.
ரவை வறுபட்டுடுது.
ஓ நான் உன்னை மிக்சியில் அடிச்சிட்டு வரட்டேன்.
நம்ம ரவை எதுக்கா கிண்ணிக்க போடுங்கோ. தாரம் போடு. நம்ம ரவையை போடுங்கோ.
அம்மா ரவையை பார்க்க சசி இந்த கை மாதிரி கிடக்கு.
என்னண்ணே அம்மா ஆப்பியால போடணும். கைப்பிடியில பிடிச்ச போட்டு விளையாடுற.
ஒன்று ரெண்டு சுடு.
தம்பி வந்தாங்க.
ஆள் ஒன்று நைஸா கச்சா உடைக்க வந்து வந்து இருந்துட்டு போகுது.
என்னது? ஓ, அதை ஒன்றும் கிடப்ப என்ன மாதிரி கேக்குது தெரியுமா? ஆ, இது பாதாம் பாதாம்.
இனி என்ன வறுக்கிற?
தேங்காய்ப்பூ கணக்காய் தண்டி போட்டு வருங்கோ.
ஓ,
ஆமா, கருத விடாம இருக்கும். மினிசு இதை அடிச்சு கொண்டு வரையோ? இதை இல்லை இல்லை, இதை போட்டு அடிச்சு கொண்டு வருவோம்.
இதே மாதிரி இருக்கிறது. இதை இதுக்கு போட்டு சுட.
இதுக்கு ஏலக்காய் எல்லாம் போட்டு கிடக்கு. இந்த வினுசு வினுசு அடிச்சு கொண்டு வா.
அடிச்சுட்டு தட்சிணா போக்கு தட்சிணா இருங்க அண்ணா, போய் அடிச்சுட்டு வாரு.
நல்லா அடிக்கக்கூடாது.
ஓ, இப்படி இருங்க, இப்படி இருங்க.
ஆ கொழும்பு
தேங்காயம் வறுத்த அப்புறம் எல்லாத்தையும் சேர்ப்போம்.
செல்லக்குட்டி செல்லக்குட்டி இப்படி இருங்கோ.
இருங்கோ.
என்ன சாப்பிட்றீர்கள்?
இங்க சஸ்வின், உங்களோட அம்மா குடிவிடல போறான், போறீங்க அங்க போறான் போறீங்க. ஆ, என்னோட நில்லனே அம்மா போட்டு நீங்க என்னோட நில்லுங்கோ.
மாட்டா வேண்டாம்.
வீட்டை நிக்கணும் என்னோட. என்ன? ஆ இல்லையா அங்க அம்மா குடியிருவா இல்லையா உங்களுடைய அம்மா?
இந்த காப்பை தாரிகளை அப்பம்மாக்கு இந்த காப்பை போட்டு ஓடாக்க தருவீங்கள? என்னடா அப்படி வேண்டாம், வேண்டாம், காட்ட வேண்டாம், காட்ட வேண்டாம்.
தேங்காய் பழம் நல்ல வடிவா நல்ல பொன் பருவையில வறுத்துஞ்ச ரவையும் அந்த மாதிரி தான் வறுத்து கிடக்கு. இதையும் வறுத்துட்டு சேர்க்க பார்ப்போம். அடிச்சதை போடுவோம். இந்த கச்சான் அடிச்சது, மற்றது இந்த பிளாம்ஸு,
அது என்னடா அம்மா போட்டவா? என்ன இதுக்குலாமா போட்டவா? புலம்
இப்படி இருங்க, இப்படி இருங்க, இப்படி இருங்க, இப்படி இருங்க, அங்கே உங்க.
மற்றது பேரிச்சம்பழம், இங்கே எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி இதையும் போடுவோம்.
வாழ்க்கையே வடிவாக்குறது
ம்
எல்லாம் போட்டு குலைக்கிறது.
ம் மற்ற வறுத்த தேங்காயும் போடணும். இந்த பாருங்கோ என்ன அப்போ எப்படி இருக்குமாண்டு பைத்த உருண்டையை விட இது நல்ல சூப்பராக இருக்கும். என்ன சஸ்வின்?
சூப்பர் சொல்லுங்க, சூப்பர் அண்டு
சஸ்வின், இதுக்கு கணக்க நட்ஸ்கள் எல்லாம் போட்டிருக்கல்லோ, அப்ப அந்த மாதிரி இருக்கும். என்ன என்ன தேங்காயம் போட்டுட்டு தேங்காயம் போட்டுட்டு அம்மா வறுக்கட்டுங்க.
சூப்பரா கிடக்கு மேடம்.
முன்பக்கம் அப்படி. ம், வழி அங்கால பக்கம் அங்கே வந்து போ.
வலிச்சு போடம்மா. ம் இந்தாங்க கழுவணும் சட்டி. இங்கே பாருங்க, கொண்டு வந்து காட்டுங்கோ. இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ண இன்னொரு வடிவாக்க. ஆனா இது கண் நாளைக்கு வச்சு எடுக்கலாம். ஏனண்டா தேங்காயும் வறுத்தது தானே. அப்போ பேரிச்சம்பழம் இதோட எல்லாம் போட்டபடியா கொஞ்ச நாளைக்கு வச்சு எடுக்கலாம். ஆறட்டுக்கும் குழைக்கலாம கிடக்கு.
புரியுதா?
ம் ஆறட்டும் பாப்போம்.
இங்க துளம்புறா
ஆ சரி, இங்க ஓ காணும் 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 போடாதம்மா.
காணுமே உள்ள.
இதை நான் கொஞ்சம் தண்ணி விட்டேன். நான் தண்ணி விட்டு இங்க குழைச்சேன்.
ம்
நான் இதை இனிமே உருண்டை உருண்டையா பிடிச்சு மாவில துவைச்சு போடணும். அப்ப இந்த உருண்டைகளை நான் உங்கள் உருட்டி வைப்பேன் அளவளவா.
ம்
என்ன தஸ்வின் உருண்டை உருட்டி வைக்கிறேன் பேர். வேணுமே வேணுமே, தரமாட்டேன், வராத, தரமாட்டேன், வராத. அண்ணா சஸ்வின் இப்படி உருட்டி உருட்டி அம்மா மாவை இஞ்சளவா இஞ்சளவா அங்கால மறைக்க கூடாது.
இப்படி வந்துடு.
இப்படி உருட்டி உருட்டி வச்சால் துவச்சி துவச்சி போடலாம் எண்ணெய் கொதிக்க மாவுல. இதுதான் எங்கட ஊர் பாய்த்த உருண்டை. இப்படி செய்துட்டு உருட்டி வைக்க இது கண்ணாளைக்கு வச்சு எடுக்கலாம். இந்த ரவை வறுத்தது, தேங்காய் வறுத்தது, மற்ற கச்சான் எல்லாம் போட்ட பாதாம்,
பேரிச்சம்பழம், கச்சான், பாதாம்,
பாதாம்,
பிளம்ஸு, கஜு
கஜு. ஐயோ கஜு
கையு
கணக்கு உருட்டக்கூடாது. சின்ன சின்ன உருட்டு மாமா எப்பன் தடிப்பா.
இது
என்ன மனுஷுக்கும் வேணுமே, அண்ணாக்கும் வைக்கணுமே.
சின்ன சொல்லி கொண்ட போகிறேன்.
இவ்வளோ இருக்கு.
இப்படி உருட்டி உருட்டி வைப்போம்.
இவ்வளோ இருக்குன்னு கேக்குறேன்.
ம் தம்பிக்கு தம்பி ஒரு பாட்டு பாடினா தான் தருவேன்.
தம்பிக்கு தங்கச்சிக்கு
ஓ ஓ
இப்படி உருட்டி உருட்டி வைப்போம். வச்சுட்டு பார்ப்போம். என்ன
எடுக்கக்கூடாது கூட.
அது வருமா சாப்பிட்டாலும்
என்ன விட்டுடு.
கோபி
அம்மா துவச்சி துவச்சி போடட்டுக்கும். அம்மா எண்ணெய் நல்லா கொதிக்கணும். எண்ணெய் நல்லா கொதிச்ச அப்புறம் நல்லா வடிவா துவச்சி துவச்சி போடுங்க. இருங்க அப்பன் நான் செய்ய மாப்பிள்ள பார்த்து செய்யட்டும். ஏன்னு சொன்னா பயிறு வறுத்து குத்தி கொடுக்குறத விட இது பிரச்சனை இல்லை தானே, டேஸ்டாக இருக்கும்.
ம். டேஸ்ட்
இது சுலபமான வேலையும், ஆனால் வச்செடுக்கலாம்.
சரி,
ஆனால் இன்னும் நிறைய மற்ற பேரிச்சம்பழம் போட்டிருக்கணும், நல்லா இருந்திருக்கும்.
கலர் நல்லா
இது நான் மற்ற அஞ்ச கடையில் உள்ள தன் வாங்கி செய்கிறேன்.
இந்த உரா வச்சிருக்கிற
இது என்னன்னு சொல்றது? பேரிச்சம்பழம் பைத்தம் உருண்டா மற்ற மாவுலே இல்லை
பைத்தம் உருண்டை. ஓ இல்ல பேரிச்சம்பளம் ஏதோ ஒண்ணு. அதுக்கு ஏதோ இதுதான் பேர்.
பணியாரம்.
இல்ல.
இதுதான் என்னுடைய சமதியோட செஞ்சது.
ஆ இதுதான் இப்ப
ஆ
ஓ அப்ப எங்களை விட ஃபர்ஸ்டாக செஞ்சாச்சு.
இதுதான் மாடல்.
எத்தனை வருஷம் பாருங்க, 9ஆம் ஆண்டுல 14 வருஷம்.
இதுதான் சுகமான வேலையும்.
ம்.
உண்மையா நான் இன்னும் செய்யலைன்றே தான் நான் ஃபஸ்ட் டைம் மாதிரி செய்திருக்கேன்.
நாங்க செய்யணும்.
பாப்போம் டேஸ்ட்.
அது அந்த இதை போட்டுட்டு உரல்ல இடிக்க அந்த கலர் மாறி கொண்டு வரும். நீங்க இப்ப கைய
ஆனா இதை நான் இப்போ ஒண்டா போட்டு அடிச்சிருக்கலாம்.
ஓ இடிச்சுன்னா கலர் மாறி வந்துடும்.
பேரிச்சம்பளத்தையும் இதையும் போட்டு ஒண்டா அடிச்சிருக்கலாம். இப்படி செய்வா இன்றைக்கு இந்த முறை இப்படி செய்வா.
தண்ணி ஓடிட்டோம்
தண்ணி கொதிச்சுட்டு வந்து
தண்ணியோன அதுதான் சொல்ற பச்சை தண்ணியில பலாரம் சொல்றான்ட்டு.
நீ சொல்லிட்டு அண்ணன் தான் சொல்லுவேன்.
தண்ணியன்னு தான் சொல்றான்.
என்ன சொல்லக்கூடாது. என்ன தம்பி இன்றைக்கு சுட போகிறோம் பாரு, இன்றைக்கு மிஞ்சிக்கு சுட
எங்கே அம்போ போறான்?
அவன் பார்மண்டில் வந்துட்டான் போறேன்.
போகிறோமே.
போயிடுது
அப்ப மஞ்சள் ஒன்று எடுத்து போட்டு பார்த்துருக்கா.
தனியா போச்சு.
இல்லை சார்
ஆமா இதை கொதிக்கல.
அதான்.
நான் நீ சாப்பிட்டு பாக்குறது சரி, அதை நான் ஒத்துக்கொள்றேன்.
ஓ
ஆனா நான் முதல் அண்ணா கடத்த வச்சுட்டு தான் சாப்பிட்டு பார்க்க தருவேன்.
ஓ அவனுக்கு மாட்டேன்.
பாவம்டா,
ரெண்டாவது வந்து ஒரு கவனிக்கிறேன்.
அப்படி சொல்லக்கூடாது. கவனிப்பு இல்லாமல் இருக்கிறேன் நாங்கள். அண்ணாக்கும் வைக்கிறது தானா?
ஒன்று எடுத்து போடுங்க பாப்போம். ஒன்று
இல்லை கரண்டி காயத்து போடட்டா
எடுத்து போடுங்க பாப்போம்.
இங்க காட்டுங்க கௌதம், கொதிச்சால் அப்பம்மா போடுறது.
பாருங்க,
அம்மம்மா
கோச்சி தோண்டு பாருங்க.
அது போடுங்க.
கொதிச்சுட்டு பார்க்கட்டுமா?
பா
அம்மா கொதிச்சுட்டோன்னு காணாத கொதிச்சது.
அது காணும்.
அம்மா அத பார்த்து போடம்மா, உண்டுக்கு மேல ஒன்று போடாமல்.
எனக்கு தெரியும் தானே, ஒன்றுக்கு மேலே ஒன்று போடாது. அது நிக்கிட்டா சின்னனா பிடிச்சிருக்கலாம்.
இன்றைக்கு டேஸ்ட் பண்ணி பார்க்க போறோம்.
இப்ப
பார்க்க பார்க்க ஆசையாக
அம்மா அப்படி பார்த்தாலும் நாங்கெல்லாம் சாப்பிடுறது பெருசு, நாங்கெல்லாம் சாப்பிடுறது சின்ன நாங்கெல்லாம் சாப்பிடுறது.
சின்ன நாங்களாம் சாப்பிடுவோம்.
சின்ன தானே வடி வடி
இங்க
போடுங்க மருந்து. அப்ப அம்மா கேட்ட கண்டி நான் சின்ன கண்டுபிடிக்கிறேன் பார்க்கட்டும். இங்க இது அம்மா கேட்டோடைய சின்னன். சரி நீ கையை கழுவுவோம் நதிங்க. ஆமா கொஞ்சம் எடுத்தா அப்புறம் போடுவோம்.
ஏன் போடலாம்?
நான் அம்மா செய்து செய்து சார நேரத்துல நான் எல்லாம் செய்து கொடுக்குறேன் அம்மாட்ட செய்ய சொல்லி.
ம் ஏனங்களுக்கு போல வேலை
அம்மாக்கு தெரியுமா? பாதிய
அம்மாவுக்கு ஒரு ஆள் சொல்லி கொடுத்துதான் அம்மா செய்தா.
நான் ஒட்டி வரும் சொல்லி தரேன் இல்ல. நான் இடத்துல போன இடத்துல சாப்பிட்டேன் நான் தந்து. அப்ப பிரிச்சு பார்த்து போட்டு கேட்டேன் நான், இது என்ன மாதிரி செய்தேன்டா சொல்லிச்சு. நான் அதே போல செய்யறேன்.
அவ சொல்லி தந்தவா தானே.
அம்மா காணும். சரி, இது இது பேய் கொண்டு வரட்டுக்கும். இல்ல வடிவா வந்துடுது. உண்மையா சரியா பாய்த்த உருண்டை மாதிரி தான் கிடக்குது. ரெண்டாலும் இது வித்தியாசமானது. ஒருக்கா செய்து பார்ப்போம். சத்தம் போடாது எங்கோ.
சரி, இதோட எடுத்துட்டு மற்றதை போடுங்க.
அடுத்த உருண்டைய போடுவோம்.
எல்லாம் போட்டாச்சு. நீ எடுப்போம். எங்கட இலங்கை பைத்த உருண்டை.
இலங்கை படி பைத்த உருண்டை. இலங்கை இலங்கை பைத்த உருண்டை டேஸ்டா இருக்குமா?
சரி, இனி எல்லாத்தையும்
அம்மாக்கு பூனை குட்டிகள் இல்லை அம்மாக்கு.
அதான் பூனை கூட்டிட்டு போகுது.
சுட்டு எடுத்து போட்டு
இலங்கை பைத்த உருண்டை டேஸ்டா இருக்குமா? நம்ம
பாத்தீங்கன்னா இங்க எல்லாம் சுட்டு முடிஞ்சது. எங்கட ஊர் பைத்த உருண்டை செய்து முடிஞ்சது.
எங்கட ஊர் பைத்த உருண்டை.
இனி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டை சொல்லுவோம்.
எப்படி வேணும் தான் தெரியுங்க சாப்பிட பார்க்க சொல்லி.
உண்மையான ஒரு சுண்டு ரவை தானே நான் சுட்டு இருக்கிறோங்க எனக்கு. சரி, எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறோம். சாப்பிட்டு பார்க்க போதான் சசுனுக்கு ஆறுனதை எடுத்து கொடுப்போம்.
ஓ ஆகுதா?
என்ன சரி, சசின் சாப்பிட்டு போட்டு சொல்லுங்கோ எப்படி இருக்குன்னு சொல்லி.
முதல் சாப்பிட்டு போட்டு சொல்லுங்க.
வினுசுவும் சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கோ.
பாய் பாய் பாய்.
ரைட்,
சசின் சாப்பிட்டு பாருங்கோ.
சரி சாப்பிடுவோம்.
ஆ பைத்த உருண்டை இனிக்கும்.
சாப்பிடு, பைத்த உருண்டை சாப்பிட்டு பாருங்க.
சாப்பிட்டு பாருங்க பிச்சு.
கடிச்சு கடிச்சு சாப்பிடுங்க.
சுடையில நீ போய் சொல்லக்கூடாது எனக்கு.
சுடே இல்லை, சாப்பிட்டு பாருங்க.
சாப்பிட்டு பாருங்க.
அவ்வளோ சாப்பிடுவோம், நல்லா இருக்கும் தோசை.
எப்படி இருக்க நீங்க? சுடா
இங்கே குனிச்சு திங்கிறான், குனிச்சு
இங்க குளிச்சு தின்னுங்க.
கடிக்க. நீங்கள் சாப்பிடுங்க. ஓ எது என்றாலும் சாப்பிடுங்க.
ஓ
இந்த ஆளுக்கு சாப்பிடுவோம். அப்படி வேக போடும்.
ஆ சாப்பிடுங்க. கடிச்சு கடிச்சு
எங்களோட பிஞ்சு கை
இங்க
கடிச்சு கடிச்சு.
குறைக்குது.
இங்க இது உங்களுக்கும் தரட்டே அம்மாவுக்கும் தரட்டே கொடுக்குறீங்கள? ஆ காணுமே உங்கள்ட்ட இல்லை. எங்க வேற இருங்கோ. எப்படி இருக்குது? ஆ ஜூப்பாங்க பார்த்து சொல்லுங்க.
சூப்பரன்னு சொல்லுங்க.
சூப்பரா கேக்கு.
சூப்பரா காடி கேக்கு.
என்ன இதை எங்கூட அம்மாட்ட எங்கொண்ட கொடுங்க. நான் சாப்பிட்டுட்டு
அக்காக்கு அக்காக்கு
கேக்குது. இங்க இது பிச்சா கூடாது. இங்க பிச்சாது கிடாக்க. என்ன இது அப்பாக்கு, இது அம்மாக்கு, இது கிளியக்காக்கு. ஆ இங்க கந்தி நக்கலை கொண்டு கும்புறவே இல்லையா? நான் பாத்தீங்க அக்கா கொண்டு அப்பா கொண்டு வந்து இது கந்தி அன்னைக்கா.
கண்டியா
நான் பழக்கங்களே.
ராஜி நீங்க அவா கொடுத்து விடுங்க இருக்கா, எல்லாருக்கும் அவா கொடுத்து விடுங்க.
அவ்வா கொடுங்க. அவ்வா பாய்
பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய்.
இதோட எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் வர்ற நீங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னு சொன்னா நாங்கள் போடுற வீடியோட உடனே வரும். இந்த சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.
பாய்.